இது Chola காலத்தில் உபயோகப்படுத்தப்பட்ட பூட்டு. அடாடா, எவ்வளோ மைனூட்டு கிளாக்கு பாருங்கப்பா. இது வெண்சாமரம். இது வந்து இப்போ வந்து நம்ம சாமிக்கு வீசுகிறதா வச்சு வந்து சோழர்கள் வந்து இங்கே வர்ற கார் வருதுடா. இங்கே வர்றா டேய், கார்லாம் இருக்குடா. கவர்மெண்ட்டா? சரி, லைப்ரரியில் மட்டும் எடுக்க முடியாது ஃபோட்டோஸு.
நம்ம வந்துட்டோம், அவ்வளோதான்.
இல்லை இல்லை, லைப்ரரியில் எடுக்க முடியாது. லைப்ரரி எடுக்கக்கூடாது, எப்படியே வெளியே எடுத்துக்க வேண்டியதான். ஆடியோ விஷுவல் லைப்ரரி என்னது? இதுதானே நாம் பார்க்கணுன்னா
இருக்குதா இல்லையா?
வேலை நடக்குதுடா, வேலை நடக்குது. இது என்ன தனி? இல்லை இல்லை, இது என்ன தனியாக பார்க்கணுமாம்மா?
இது வந்து மியூசியம்டா அது.
மியூசியம்.
அதான் தர்பார் மண்டபம்.
ஓகே.
கொரோனா இப்போ.
இது Chola காலத்தில் உபயோகப்படுத்தப்பட்ட பூட்டு லாக்கப்பு. இதில் பாரு, இந்த பூட்டோட மாடல் இப்படிலாம் மாறி வந்துருச்சுன்னு தெரியுது பாரு. தெரியுது உனக்கு? பூ பூண்டு மாடல், பூட்டு மாடல் ஃபஸ்ட்டு இப்படி தான் பூட்டுலாம் இப்படி தான் இருந்தது.
ஆமாம்,
லாக்கரு எப்படி வாங்க. இது வந்து அடாடாடா, எவ்வளோ மைனூட்டு கிளாக்கு பாருங்கப்பா. இப்போ வந்து வாட்சி கையில் வாட்சி காட்டலாம், ஆனால் அந்த காலத்துலேயே மைனூட் பண்ணியிருக்காங்க. ஆனால் பிரிட்டிஷ் பீரியடில் வந்தது தான் எல்லாம். தராசுகள், போக்குவரத்துகள் இதெல்லாம் வந்து நம்ம காட்டுறதுக்காக உள்ளது தான். இது வந்து வெண்சாமரம். இது வந்து இப்போ வந்து நம்ம சாமிக்கு வீசுகிறதா காட்டுவோம். அது ஆக்சுவலாக அரசர்களுக்கு வீசுறது தான். அது அரசர்களுக்கு வீசுறது தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து இதுக்கு வீசுகிறதா காட்டிகிட்டு இருக்கோம். ராஜாக்களோட தொப்பிகள் பல மாடல் இருக்குது. ஓகே டன்னு. ம் வாங்க.
பிரிட்டிஷ் பீரியடில் சர்போஜி மன்னர் ஃபாதர் ஃபாதரியார் ஒருத்தர் இருந்தார், ஃபாதரியார் ஒருத்தர் இருந்திருக்கார். அவர் உடல்நிலை சரியில்லாத போது சர்போஜியை பார்த்து கவலைப்படாதீங்கன்னு இருக்கார்.
ஓகே.
Thanjavur ஓவியம். இந்த அப்படியே இந்த பக்கம் பாருங்க. ஃபோட்டோஸ், வீடியோஸ், குரல், இதெல்லாம் பாக்குவட்டி ரேஞ்சில்
இதுல சொல்லு.
எல்லாமே பழசு தான். கத்தியெல்லாம் நம்ம வந்து சினிமாவில் எப்படி பார்ப்போம்னா, இடுப்பில் உருவி சண்டை போடுற மாதிரி தான் கத்தி பார்ப்போம்.
ஆமா ஆமா, பீச்சர் நீட்டுக்கா வால்.
ஆ நீட்டுக்காக அதுதான் கத்தி நினச்சிட்டு இருந்தோம். எம்ஜிஆர் படத்தில் மெலிசாக இருக்கும். ஆக்சுவலாக கத்தி இதெல்லாம் பல வகை இருக்குது. இதெல்லாம் குத்து கத்தி, இதெல்லாம் வந்து சொருவுறது. எனக்கு என்னமோ இதெல்லாம் வந்து ஒரு தகுதிக்கு தகுந்த மாதிரி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே
ஆமாம், இதுதான் வந்து அரசுகள் யூஸ் பண்ணுற கத்தி.
ஓகே
நம்ம சினிமாவில் காட்டுற மாதிரி இடுப்பில் நீட்டாக பட்டையாவோ மெலிசாவோ இருக்காது. இந்த மாதிரி பல விதமாக இருக்கும். இது எல்லாமே வந்து குத்து கத்தி, இப்படி குத்துறது.
ஓகே.
சண்டைன்றது வந்து இப்படி தான் போடணும் இல்லை.
இப்போ வாளுங்கிறதெல்லாம் அந்த பாகுபலி படத்துல உருவாங்களே அந்த மாதிரி.
ஆ அது அப்படி சண்டைன்னா இப்படி போட்டுகிட்டே இருக்க முடியாதுல்ல.
ஆ
இடுப்புல இருந்து நறுக்கு நறுக்குன்னு குத்துறது.
ஆ.
இதெல்லாம் பீங்கான்கள். இது இது சின்ன வயசுல இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இதெல்லாம் இதெல்லாம் நம்ம நம்ம வீட்டிலலாம் இருந்தது தான்.
இல்லையே சார், என்ன சார் இது? ஓகே.
நெல் அவிச்ச உடனே இதெல்லாம் கொட்டுறோம், இதை தான் போட்டு அவிப்பாங்க. நெல் அவிக்கிறதுக்காக உள்ளது தான் இது. எல்லாமே நெல் அவிக்கிறது தான். இதெல்லாம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க நம்ம ஆளுங்க. இது பெண்கள் பெண்கள் இல்லை பெண்களே இல்லை இல்லை எல்லாமே நெல் அவிக்கிறது தான்.
ஒரே ஆளா தூக்கியிருப்பாங்க, எல்லாம் நடந்து. இது பெரிய பாத்து டப்பு மாதிரி.
எல்லாமே லேடிஸ் தான். இதெல்லாம் எப்படி இருக்குது? இதெல்லாம் எப்படி இது மாதிரி எப்படி தூக்கிட்டு ஊதுனோன்னு தெரில.
இதெல்லாம் ஒரு ஆள் தான் சார்.
ஆமாம், ஒரு ஆள் ஊதுறது தானே அது. இங்கே பாருங்கப்பா, அடாடாடாடா, கண்ணாடி உண்மையே வேற லெவலில் இருக்குது.
ம்.
கண்ணாடி மாதிரியா இருக்குது.
ஏதோ உள்ள டக்குன்னு நுழைஞ்சு போலாம் போலயே இருக்கு.
ஏதோ ஒரு அவ்வளோ பர்ஃபெக்டான பெல்ஜியம்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி ஏதோ பிரமாதமான கண்ணாடியை பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த நிற்கிறோமா அங்கே நிற்கிறோமா இல்லை, டபுள் ஆக்ஷன் டபுள் ஆக்ஷன் மாதிரி இருக்குது.
நிக்கிறதுக்கு உள்ள நிக்கிற மாதிரியே இருக்குது, டபுள் ஆக்ஷன் நிக்கிற மாதிரியே இருக்கு.
ஆமாம், இதெல்லாம் ஆக்சுவலாக வந்து ரெனோவேட் பண்ணிருக்காங்களே.
ஓகே
இங்கே தான் அந்த அரசர் குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஓகே
ஆக்சுவலாக சோழ Chola வம்சத்தை சேர்ந்த யாருமே இல்லை.
இல்ல தனி.
ஆக்சுவலாக சரபோஜி யார்? மராட்டி. அவங்க வந்து இங்கே ஆட்சி பிடிச்சி பிரிட்டிஷ் சுதந்திரம் கிடைக்கிறப்ப அவங்க இருந்தனால இந்த ராஜ்யம் வந்து அவங்க கையில் போயிடுச்சு.
ஓகே.
அவங்க தான் இப்போ குடியிருந்து வராங்க. Chola சாம்ராஜ்யம் சேர்ந்த சோழர்கள் வந்து எங்கேயுமே இல்லை. சோழர் பரம்பரை இல்லை.
கிடையாது.
கிளை குடும்பங்கள்லாம் பிரிஞ்சு அது அழிஞ்சு போனதுனால அதுலேருந்து யாருமே இல்லை. சரபோஜிக்கு குலோத்துங்க சோழனோட அந்த அப்படியே படிப்படியாக குறைஞ்சி போயிடுச்சு. அதன் பிறகு சரபோஜிகள் தான், இவர்கள் தான் இந்த அதான் அங்கேருந்து வந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட இப்போ எழுநூற்றி பதிமூணு எழுநூறு ஆயிரத்தி எழுநூறுலாம் வந்து இவங்களோட ராஜ்யம் தான் இருந்திருக்கு.
ஆ.
இதெல்லாம் நம்ம சின்ன வயசில் பார்த்தது தான். ஆனால் செம்பு மாடல் வந்து பார்த்தா இந்த சொம்பு மாடல் இன்னமும் இருக்குது.
ம். ம்.
இது வந்து இப்போ பெரிய பெரிய பானையில் போயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி மாடல்லாம் வந்து டிசைனு இது பார்த்து இந்த இதெல்லாம் இருக்குது.
பானைகள் மாடல்.
ஆனால் இன்றைக்கி வந்து டெக்னாலஜி மாதிரி மிஷினாக இருக்கிறதுனால இந்த நுணுக்கம் போயிடுது.
ம். வீடு இந்த கூஜா தூக்குறாங்கன்னு சொல்றதுன்னு அதே மாதிரி தூக்கி தான் போட்டுருக்காங்க.
அது ஆ இந்த கூஜா வந்து இப்போ சில்வரில் இருந்துச்சு, இப்போ காணோம்.
ஆ.
இந்த கூஜா தூக்குறதுன்னு ஏன் தெரியும்?
இந்த கூஜா தூக்குறது அது தெரியலீங்களா சார்?
ஏன் பேர் வந்து தெரியுமா? அதாவது பெரிய அரசு, பெரிய நிலஜுவந்தார்கள், அதாவது பெரிய பண்ணையார்லாம் இருக்கானே, அவனுக்கு வந்து எப்போதுமே ஒரு ஆள் அவன் வெத்தலை போடுற அப்போல்லாம் வந்து இந்த பக்கம்லாம் வெத்தலை போடுறது தான் பழக்கம்.
ஆமாம்.
கும்பகோணம் பக்கத்தில் பெரிய அரசர்கள், பெரிய பெரிய ஜமீன்தார்லாம் வெத்தலை பாக்கு போடுறது தான் பழக்கம்.
ஓகே.
ஒருத்தன் அதுக்கு தூக்கிக்கிட்டே வரணும். அதை தண்ணி கொப்பளிக்கிறது, வாய் கொப்பளிக்கிறதுக்கு ஒரு இதுவும், தண்ணி தூக்குறதுக்கு ஒரு இதுவும் வச்சுக்கணும். அதனால தான் அதை அதை தூக்கிட்டு வரவனுக்கு எந்த வேலையும் இல்லை, எந்த அறிவும் கிடையாது.
கூஜா தூக்குறது.
அவன் வேலையே வந்து கை நீட்டினா துப்புனா நீட்டணும், தண்ணி கொடுக்கணும்.
ஓ! ஓ! அதுக்கு தான் இப்போ வந்து கூஜா தூக்குறியான்பாங்க.
அவ்வளோதான்.
அதுக்காக.
அதான் அதை தூக்கி வந்தவன் தான் அது. அதுதான் கூஜா தூக்குறதா.
கூஜா தூக்குறாங்க.
சோல்ஜர்ஸ்லாம் சி சினிமாவில் இப்போ பாகுபலிலாம் சோல்ஜர்ஸ்லாம் எப்படி காட்டு காட்டினாங்க?
சோல்ஜர்.
இல்லை, சோல்ஜர்லாம் ட்ரெஸ் போட்டிருப்பாங்கல்ல, ஆனால் இங்கே என்ன காட்டிருக்காங்க?
ஆமா.
வேட்டி, தலையில் துண்டு, கையில் ஈட்டி, இதுதான் சோல்ஜர்.
வேட்டி ஒரு தலையில துண்டு தான் இருக்கு. இடுக்கு வர ஒரு துண்டு இருக்கு.
அவ்வளோதான். இந்த சரபோஜி மன்னர்கள் வந்த பிறகு தான் இந்த ட்ரெஸ்ஸு ஸ்டைலே.
ட்ரெஸ் ஸ்டைலே ஆக்சுவலா
நம்ம நம்ம Tamilnadu அரசர்கள்லாம் இந்த மாதிரியான காஸ்டியூம் போட்டிருக்க மாட்டாங்க. இதெல்லாம் பிற்காலத்தில் வந்த ஸ்டைல் தான். அரசர்கள்லாம் இப்படி தான் இருப்பாங்கன்னு.
ஓ! இதுக்கும் முன்னோர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கும் மராட்டி.
இவங்க சரபோஜி, இவங்க மராட்டி. நம்ம தமிழனோட ராஜ அரசர்கள்லாம் இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டிருக்க மாட்டாங்க.
ஆ.
அவங்க வந்து ஒரு வேஷ்டி மாதிரியானதோ, ஒரு உடல் பாகவோ அந்த அந்த மாதிரி அமைப்பில் தான் போட்டிருப்பாங்க.
ஓகே.
அந்த கட்டு கட்டுக்கு அந்த வேற மாதிரி கட்டியிருப்பாங்க, அப்படி தான் இருந்திருப்பாங்க. இதெல்லாம் வந்து ராஜராஜ சோழனுக்கு பிறகு நீண்ட காலம் கழித்து குலோத்துங்க சோழன், ராஜேந்திர சோழனுக்கு அப்புறம் குலோத்துங்க சோழனும் மாறி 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 வந்த பிறகு வந்தது தான் சரபோஜி.
வந்தது. வந்தது சரபோஜி.
இது இந்த மரப்பெட்டி என்ன மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்கல்ல,
ஓகே சார். இதுலயே ஃபுல்லா மரத்தால கையால செதுக்குன மாரியே இருக்கு.
கையால் தான். அப்போல்லாம் கையால் தானே, மிஷின் ஏது. அது பாருங்க என்னென்ன சொல்ல வந்திருக்கு. இது வந்து ஆக்சுவலாக முனிவர் இதெல்லாம்.
ஆ.
ஆனால் இந்த இந்த டிசைன் வந்து இது தெரியுதா? China design இது.
ஆமா சார். இது வந்து சைனா மேக்ல இந்த மாரி இருக்குது.
சை அப்போனா இது சைனா இல்லை இல்லை சைனீஸ் கிஃப்டடாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வெளியிலருந்து
ஏன்னா இந்த டிசைன்லாம் சைனாவோட மரம், ஆட்கள் எல்லாமே.
இருக்கலாம். ஓகே. பணம் வைக்கிற பெட்டி அந்த
ஆமாம், ஃபோட்டோ வந்தப்போ எடுக்கப்பட்டது.
அரண்மனை எடுக்கப்பட்டது.
ஆனால் இந்த அரண்மனையில் இன்னும் வந்து சரபோஜியோட ஃபேமிலி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இளவரசர் இருக்கார், எல்லாமே இருக்கிறாங்க. அதாவது அந்த காலத்தில் கிருஷ்ணர் சிலை ஒன்று இருக்குது போல் இருக்கு. இதெல்லாம் வந்து ஏதோ சிலைக்கு உள்ள கிரீடம் சின்னதாக உள்ளதுக்கு.
சிலைக்கு
அது இங்கே கிடை கிடைக்கல போல கிடைக்க கிடைக்கல போல கிடைக்கல.
அது கிடைக்கல, முகம் கிடைக்கல, இது ஒரு
ஆ இந்த பார்த்தீங்களா கத்தியில் இன்னொரு வெரைட்டி மான் கொம்பு. மான் கொம்பு ஒரு ஃபைட்டு தான்.
மான்
மான் கொம்பு ஃபைட்டுன்னு அந்த காலத்தில் தெரியுமா?
இல்லை கேள்விப்பட்டது. மான் கராத்தே சிவகார்த்திகேயன் மான் கொம்பு ஃபைட் இருக்கா?
ஆ மான் கராத்தேன்னு இருக்கு, மான் கொம்பு ஃபைட்டுன்னே இருக்குது. அது என்ன படம் தெரியுமா? ரஜினிகாந்தோட ஒரு படத்துல வந்து மான் கொம்பு ஃபைட் இருக்குது.
ஓகே.
அந்த காலத்தில் அப்படி இருக்கும். மே இப்படி ஒரு மேல் பக்கம் கீழே பக்கம் கொம்பு இருக்கும், பிடிச்சிக்கிட்டு ஃபைட் பண்ணுவாங்க, பிரமாதமாக இருக்கும். இதெல்லாம் ஃபோட்டோ வந்த பிறகு எடுத்தது போல இருக்குது. இது என்னவா இருக்குன்னே தெரியல, ஒரு அதிசயமாக இருக்குது. எதாவது இடிக்கிறதுன்னு பார்த்தா கூட இல்லை, ஆனால் டிசைன் பிரமாதமாக இருக்குது.
அவங்க அவங்க போகணும்.
Okay done, super. ஆ இது வந்து அந்த காலத்து ட்ரம்மு. இந்த தோல்லாம் வந்து கற்பனை கெட்டாதது. என்ன மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க, அதுலேயே அவங்க கலர் கொடுத்துருக்காங்க பாரு. பெயிண்டிங்கை வந்து கலர் காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி கூட சும்மா தம்ம தோலில் தான் செய்கிறாங்க, ஆனால் அதில் கலர்லாம் வச்சு பிரமாதமாக எஃபெக்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எத்தனையோ ஆண்டு காலத்ததோ.
நார்மலாவே எல்லாருமே இருக்கிறது தான். அது நம்ம ப- அந்த பார்த்தது பழம்.
இதுதான். அதாவது Thanjavur ஆர்ட் கேலரி. இதில் என்ன பண்ணியிருக்காங்க, அரண்மனையோட ஒரு பகுதியில் சில பொருட்கள்லாம் வைத்து பராமரிக்கிறாங்க போல இருக்கு. செக்யூரிட்டி டிக்கெட்டு. பிரம்மா தலையெழுத்து நல்லா மாற்றுங்க. வாங்க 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 வாங்க. கண்டெடுக்கப்பட்ட அத்தனை சிலைகளையும் இங்கே வச்சு இதுதான் இதுதான் ஒரிஜினல்.
ஆ, இதுதான் அரண்மனைக்கான எஃபெக்டே தெரியும். அரண்மனை அரண்மனைக்கே வந்திருக்கிறோம்.
இப்போ தான் நம்ம அரண்மனைக்குள்ளே வந்ததாகவே ஃபீல் ஆகுது.
ஆஹ்
ஆ அப்பாடி பாருங்க, இது இது மாதிரி தான் கட்டுமானம் ஃபுல்லாக இருந்தது. இப்போ தான் கோட்டையை பார்க்குற மாதிரியே இருக்குது.
அரண்மனையை பார்க்குற மாதிரி தடுப்பு
ஆக்சுவலாக இந்த மாதிரி மிகப்பெரிய கோட்டை தான் நம்ம Thanjavur கோட்டை. வடநாடுகளில் கோட்டையெல்லாம் பாதுகாப்பாக இருக்குது, பெரிய பெரிய கோட்டைகள் இருக்குது. ஆனால் Tamilnadu டில் கோட்டை பாதுகாப்பாக இல்லை, ஏதோ தட்டு தடுமாறி இருக்கிற ஒரு கோட்டையில் இது இதுவும் நிறைய டேமேஜ் ஆகிட்டு சில விஷயங்களை இப்போ இருக்கிற அந்த பரம்பரையில் இருக்கிறவங்க சரபோஜி வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு சில இதை வந்து அரசாங்கத்திலையும் ஒப்படைச்சிட்டாங்க, வாடகை விட்டாங்க.
கொடுத்தாரு.
சில விஷயங்களை வந்து இது மாதிரி மியூசியமாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நடக்கிற ஒழிய மற்றபடி அரண்மனை வந்து இல்லை, அரண்மனையாக இல்லை, அரண்மனை மாதிரி.
சரி, இல்ல கிடையாது.
இப்படி வாங்கப்பா, இது நல்லா இருக்கு.
வெளியே இப்போ தான் சார் அரண்மனை எதுவும்
அதாவது வாங்கப்பா வாங்கப்பா. அதாவது ஓகே, தெரியுதா? இது ஆக்சுவலாக இது வந்து இருக்கு பத்தினிகள் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயம்.
ஆமாம்
அதாவது இதை பாரு, இதில் வந்து ஆக்சுவலாக பத்தினிகள்னு இதை போட்டிருக்குல்ல. ஆமாம், இதை ஒட்டியிருக்காங்க. ஏன் ஒட்டியிருக்காங்கன்னா, இப்போ இந்த பத்தினி, கண் இது க கன்னித்தன்மை இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு இருக்குது.
இருக்கு.
அதுக்காக இதை ஒட்டியிருக்காங்க போல இருக்குது. சரி, அந்த காலத்தில் உள்ளது அப்படியே விட வேண்டியது என்ன இல்லைன்னா இருக்குது. இதில் வந்து இந்த மாதிரி ஏழு இந்த மாதிரி சிலையெல்லாம் எங்கே பார்த்துருக்கோம் நம்ம?
ஓகே.
இதில் தான் பார்த்துருக்கேன்.
இதெல்லாம் சொல்லுங்க தருங்க.
ஃபிஷாண்டவர் எவ்வளோ சூப்பராக இருக்காரு. ஃபிஷாண்டவர் பாரு, ஏ ஃபிஷாண்டவர் பாரு எப்படி இருக்காரு பாரு. ஃபிஷாண்ட மூர்த்தி.
சிலை கிடைத்த இடம் தாராசுரம் சொல்றேன்.
அந்த கிடைச்சதை எடுத்து வச்சிருக்காங்க, அவ்வளோதான்.
அவ்வளவுதான். இங்க எங்க இல்லாத எடுத்து வச்சிருக்காங்க.
கான்கிரீட் போடுறாங்க. யாரு
நேரம் வரல.
லைட்டு மட்டும்
இல்லை, இவன் தலை அப்படி இருக்கு. நான் உட்காந்துக்கிறேன். அது வேணாம் வேணாம் வேணாம். இப்படி பக்ரி,
சொல்லுங்க சார்.
ஜுராசிக் பார்க் தேட்டர் வந்துட்டோம்.
சூப்பர் சூப்பர், வந்தாச்சுல.
ஆமாம், இப்போ வந்து original Jurassic Park லைவாக பயந்துடக்கூடாது.
Okay okay ஓகே ஓகே ஓகே.
வால் வர தெரியுது.
ஓ, நம்ம த்ரீ டி படத்துக்கு வந்துட்டோமா?
ஆமாம், அந்த வால்லாம் வந்து மேலே அடிக்கிற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு.
Okay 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 sir, பார்க்கலாம்.
Okay பார்க்கலாமா?
சீட்ல உட்கார மாதிரியே ஒரு ஃபீலா இருக்கு. ஓகே ஓகே.
அப்படியே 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 பார்த்து பார்த்து பார்த்து. Jurassic Park
இப்போ நம்ம ஜுராசிக் பார்க் படத்துக்கு போகலையா?
இதை தான் பார்க்க வந்தோம்.
இதுதான் பார்க்க வந்தோமா?
இது என்னது இது?
ஜுராசிக் பார்க்னு சொல்றீங்க, இப்பதானே கண்ணை கட்டி திறந்து விட்டுருக்கீங்க. நான் தியேட்டர்ல உட்காந்துருக்க மாதிரி இருக்கு, ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம்லாம் ஃபீலிங்கா இருந்தேங்க.
டீ குடிக்கிற மாதிரி வரல கனவு?
வரல வரல வரல.
ஆ, வராது.
அது நமக்கு டீ கனவு எப்பயும் வராது.
இது வந்து திமிங்கலத்தோட எலும்பு கூடு.
ஓ
ஓகே, அடுத்தது நம்ம பிரமாதமாக பார்ப்போம். இது அறுபதில் எடுத்த ஃபோட்டோ, எண்பத்தஞ்சில் மஹால், பிரிட்டிஷ் லைப்ரரி இருந்திருக்குங்க. கொஞ்சம் வாடகை அப்பயே விட்ருக்காங்க.
ம்
ஆடாடாடாடா. அந்த காலத்தில் ராஜாலாம் எப்படா ஏசி இல்லாமல் வாழ்ந்தான்? சொகுசான ஆள் தானே. அது ரெண்டு விஷயம். அந்த காலத்தில் ராஜாலாம் வந்து சொகுசாக தானே இருந்திருப்பான். அப்போ வந்து ஏசி இல்லாமல் எப்படி வாழ்வான்?
எப்படி சார் இருக்கும்? இப்போ நம்மளால அஞ்சு நிமிஷம் கூட இருக்க முடியல.
அதுதான் இது மாதிரி மொட்டை மாடிக்கு வந்துடணும் போல இருக்குது, காற்று அள்ளும் போல இருக்குது. இதுதான் ஏசி.
ஏசியோட பயங்கர இயற்கை காத்தா இருக்கு.
அதே மாதிரி அந்த இருக்குல்ல, அது ஆக்சுவலாக என்னென்னா அது ஃப்ரெண்டில் இடம் இருக்கும்.
ஆமாம் சார்.
போ போஸ்ட் அப்படி உட்காந்து மக்கள் கேட்கறதுக்காக இங்கே மணி எழுப்பி ஒளிவாசை எழுப்புவாங்க.
ஓ
அதுக்காக உள்ளது தான் அது. அதுதான் அரண்மனை விஸ்தாரமாக தெரியுது.
ஆமாம்,
இதுவும் முழுமையான அரண்மனை இல்லை, கிடையாது.
கிடையாது, இன்னும் இருக்கு.
அதான் அழிஞ்சு போனதில் சுச்சம் இருக்குது.
இது ஒரு sir.
மெம்பர்ஸ்னு காட்டுறாங்க பாருங்க, இங்கே பாருங்களேன். Actually royal family members இவங்க தான்.
Royal family members
எவ்வளோ ராயல் ஃபேமிலியாக இருந்தாலும் கோயிலில் எப்படி இருக்காங்க பாருங்க. அண்டு ஓதுவாசு மேலே இருக்காங்க ராயல் ஃபேமிலி.
ஒரு
இது மங்கள எப்படி ரொம்ப ஃப்ரீயாக ஒரே அப்படியே ஆஹா எவ்வளோ அழகாக கிடக்குது ஊர்.
பிளாசா சவுத் மெயின் ஸ்ட்ரீட். எப்படி ரோட்டோட அகலம்
இதுதான் இருக்குது, இதான் இருந்திருக்கு ஊர். இப்போ தான் நடக்க முடியாது கூட நடக்க கூட முடியாத அளவுக்கு கிடக்கு. இதுதான் அந்த ராயல் ஃபேமிலி. அப்படியே இந்த பக்கம் குடிசை அப்போல்லாம் குடிசை தான் இருக்குது.
ம்
சைட்லலாம் மக்கள்லாம் மக்கள்லாம் வெளியே குடிச்சிட்டு தான் வாழ்ந்துருக்குது. இந்த ராஜா தான் ட்ரெஸ்ஸை போட்டு வாழுது.
பஸ் ஸ்டாண்ட்
ஐம்பதில் பஸ் ஸ்டாண்டு வந்திருக்காங்க, ஃபிஃப்டியில்.
ஐம்பது.
இந்த பஸ் ஸ்டாண்டு தான் இன்னைக்கு கடை இருக்குது. எவ்வளோ க்ரௌடாக இருக்கு.
வீடு
பா பாப்பா எங்கப்பா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதுல Thanjavur மார்க்கெட்டில் கூட்டத்தை பார்த்தீங்கன்னாப்பா, அட பாவீங்களா. அப்போ நடந்து வந்து மாட்டு வண்டியில் தூக்கிட்டு போகிறதுக்கே இவ்வளோ கூட்டம்னா இன்னைக்கு தான் நம்ம அந்த பக்கம் நடக்க முடியாது. எல்லை போட்டால் எண்ணெய். Tanjore Palace இப்போ கீழே பார்க்க போகிறோம்.
இவங்களை தான் நாங்கள் பார்க்கணும்.
சுபாஜ் சர்போஜ், அதாவது தஞ்சை பெரிய கோயில்.
கோயில்.
பெரிய கோயிலில் கோயில் நந்திக்கு பின்னாடி மாடை கட்டி கேஷ் அடிக்கிறாங்க.
இது எல்லாமா இது எல்லாமே வந்து இந்த கீழே வெண்டிலேஷனுக்காக உள்ள அமைப்பு தான் எல்லாம்.
இந்த அமைப்பெல்லாம்
இதெல்லாமே வெண்டிலேஷனுக்காக இந்த இது இப்படி இருக்கும், கிளாஸ் போட்டிருப்பாங்க. இதே பெரிய அடுக்கில் இருக்கும், அகலமாகவும் இருக்கும்.
பெரிய இருக்குல்ல, அதே இருக்கு சைஸ்.
அப்புறம் வெளிச்சம் உள்ளே வர்றதுக்காக உள்ளது. இப்போ அதை வந்து மூடியிருக்காங்க, ஏன்னா இது பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ மூடி வச்சிருப்பாங்க.
Okay sir. அங்கே இது அரண்மனை இல்லைன்னீங்களே, இப்போ இதுவாச்சும் டோட்டல் அரண்மனை முடிஞ்சிடுச்சா? இன்னும்
ஆஹா, இதுவும் அப்படியே பிரமாதமாக இருக்குது.
பிரமாதம்
தான் இது மாதிரி செட்டு செட்டாக இருந்த அரண்மனை தான் அப்படியே போயிட்டு கொலாப்ஸ் ஆகி கொஞ்சோண்டா இருக்குது, சின்னதாக இருக்குது.
கொல கொஞ்சம் தான் இருக்கு.
இது தெரியுதா? இது இது எது சிங்கம் அப்படின்னு இருக்குல்ல, இது வந்து இந்த அரண்மனையில் இருக்குது.
சிங்கம்
இப்போனா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு வருஷம் முன்னாடி இந்த அரண்மனையில் இருந்திருக்கணும்.
இருந்து
இதெல்லாம் இந்த சைனாவில் பார்த்துருப்பீங்கள, ஒரு கார்னிவலில் ப தலையில் போ சிங்க தலை போட்டுக்கிட்டு மனுஷன் உள்ளே நடந்து ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போவான்ல, அது அதே தான்.
சிங்கத்தலையை கூட்டிட்டு நடந்து போவாங்க. ஆமா, சிங்கம் மாதிரி.
தெரியுதா இல்லையா?
ஆமா, அதே டிசைன் இருக்கு.
அதே டிசைனு. அப்போ வந்து நம்ம ஆ நம்ம கிட்டேருந்து தான்.
நம்மள்ட்ட இருந்து போனதுதான் இது.
எஸ், நிறைய விஷயம் சைனா நம்ம போயிடுச்சு, இதுவும் போயிருக்கு.
ஓ, இந்த காசு இல்ல, சூப்பர்.
காத்துக்காக
இதெல்லாம் என்ன ஐடியா பாருங்க.
பில்லியன்
அந்த காலத்து ராஜ்மஹால் பார்த்ததுல இது ரொம்ப பெஸ்டா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. தர்பார் மண்டபத்தை பார்த்துட்டோம்னு வச்சுங்க, இந்த கோட்டையோட இல்லை இல்லை இது ஒரு புது இங்கே இருக்கு.
நம்ம பார்த்துட்டு வந்துட்டோமே, அதானே? அப்படியா?
ஆமாம், இதுதான் மெயின். இதெல்லாம் ஓவர். இந்த ஒன்று தான் மெயினாக பார்க்குறோம்.
இது நடராஜரங்கம்.
அது இல்லை, இந்த லெஃப்டில் இருக்குது. உட்காரக்கூடாது, படி மேலே போகக்கூடாது, நின்றுக்கலாம்.
அதனால கீழே இவங்க தான் சரபோஜி ராஜா.
ஆ Thanjavur க்கு வந்து Chola சாம்ராஜ்யத்தை பார்க்க வந்தோம்.
பார்க்க வந்தோம்.
ஆனால் இப்போ இருக்கிற Chola சாம்ராஜ்யத்துக்கு மிச்சம் இல்லை. இது வந்து சரபோஜியோட தொடர்ச்சி, மராட்டி சரபோஜி தான், சரபோஜி தான்.
ஆமா, ஃபுல்லாக சரபோஜி
இப்போ அந்த இருக்கிற கோட்டையெல்லாம் வந்து பார்த்துட்டோம், மியூசியமு, தர்பார் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இதுதான் வந்து இந்த மணிக்கூண்டு. மணி ஆக்சுவலாக வந்து மேலேருந்து இந்த போருக்கு ரெடி ஆகிறதுக்கு பெல் அடித்தா உழவு அறிவிக்க அறிவிக்கிறதுக்காக உள்ளது.
மணிக்கூண்டு. ஓ, அதுக்காக அறிவிப்புலாம் வரும்.
இப்போ Thanjavur கோட்டையை பார்த்துட்டோம்.
இல்லை, பார்த்தா பார்த்தாச்சு.
கோட்டையை பார்த்துட்டு சந்தோஷமாக தான் வந்தோம். அப்படியே கோயில் இன்னும் சில இடங்கள்லாம் எடுக்கலான்னு பார்க்கும்போது வழக்கம் போல் ஐஃபோன் இருக்கானே அவன் வந்து சார்ஜ் குறைஞ்சான்.
ம் சரி.
அது கூட பரவாயில்ல. ஸ்டோரேஜ் வந்து பணம் கட்டு பணம் கட்டுன்னு காசு போடுவான் எல்லாத்துலேயும். இதுலேயும் அவன் பிடுங்கினான்.
ஆ
ஸ்டோரேஜே எதோ அழித்து பார்த்தா வே வே முக்கியமாக இல்லையோ எல்லாத்தையும் அழித்து போட்டு எல்லாம் செஞ்சு பார்த்தோம். இருக்கிறத எடுத்தோம், அதுக்கு மேலே எடுக்க முடியல.
ஓகே, அதை எடுத்தாச்சு. ஓகே
அதனால் நம்ம என்ன செய்யணும்னா திரும்ப கிளம்பணும் தான்.
ஓகே ஓகே.
அடுத்த விழாக்கள் தான் பார்க்கணும். இப்போ நம்ம டீ குடிச்சாச்சு.
ஆ சரி. ஆ ஆ ஓகே ஓகே கிளம்புறோம்.
ஆ ஓகே.
ஆ இல்லை இல்லை அது வேணாம் அது வேணாம்.
அந்த இது அந்த வார்த்தை பிடிக்காதுல்ல.
இப்போ கிளம்புறோம்.
இந்த ஊர் பேர் என்ன?
இந்த பேர் Thanjavur.
தஞ்சாவூரா? இங்கிலீஷில் எஸ்க்கு அப்புறம்
யார் யூ
ஆ அப்பாடா பரவாயில்ல. அப்போ கரெக்டாக தான் இருக்காரு.
தெளிவாக இருக்கிறேன்.
அந்த கலோரி நம்ம உடைக்கிறோம் அடுத்த விழாக்கள்லேருந்து.
அதை உடைக்கிறோம், டீயை சுத்தமாக அழிக்கிறோம்.
ஆ ஐயோ நாக்க அது இப்படி கழுவுங்க கழுவுங்கப்பா சொல்லிக்கலாமா?
இல்லை இல்லை எனக்கு இல்லை எனக்கு எனக்கு நான் சொல்லிக்கிட்டேன். எனக்கு.
ஓ முன்ன ஓகே ஓகே ஓகேப்பா ரைட். நம்ம நெக்ஸ்ட் விழாக்கில் பார்ப்போம்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.